அருட்பெருஞ்சோதி கருணை அருட்பெருஞ்சோதி ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணி நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பிரபிரமணி நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக மகா தேசிகாய நம.
மாறுமுகரங்க மகா தேசிகாய நம.
ஆறுமுக மகா சத்குருவே நம.
மாறுமுகரங்க மகா சர்க்குருவே நம.
ஆறுமுக மகா ஜோதியே நம.
மாறுமுகரங்க மகா ஜோதிய நம.
சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதிய நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும் முருகனில் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
ஓம் கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இதே நடைபெறவும், பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர்கள் நோக்கம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவிழி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கி அந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
உம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பாநகர் ஊரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மேடு இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான குருரா போகநாதர், கருணை உலக சட்டைநாதர், முப்பான கோண பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமுனி நந்தி தேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மேடை காட சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமேஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி.
அகத்திய மாரிசிரமா என்னென்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியமா ஷமாண்டோது அசிதானைவார் குளியைவார் அகத்தியரே கஷாய வடமிவார் அப்போஸ்தெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரை தன்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசு என்பார்.
அகத்திய தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆயிரம்.
அகத்தியதான் முக்கியத்தை பந்து யோகி ஆயிரத்தி எட்டு நம்மளாம் ஆணையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகா அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்க மகா தேசிகாயனம். அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்க மகா தேசிகா நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறது. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளி-கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, அவியல், காய்கறி கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. மூலிகை கஞ்சி வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கிறவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஐக்கனோட ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடல் இருப்ப நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்கம்மா, வெளியே.
வருவா வருவா.
ஹாஸ்பிட்டலில் தான் வரீங்க. யாரை சேர்த்துருக்கீங்க? எந்த ஊர்? தினமும் உண்டு என்ன? ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, மற்ற ஆறு நாள் உண்டு. ரெண்டு வகை சாப்பாடு, குடிக்க அந்த இது இருக்குது, கஞ்சி இருக்கு, வாங்கிடுங்க, மூலிகை கஞ்சி. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை முதல் வெள்ளி காலை உ- மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா தினசரி நடைபெற அன்னதானமா முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க தலைமையில் அவங்க அறிவுறுத்தலின்படி ஆலோசனைப்படி அவங்க வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம் இது. ஓம் முருகா, ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக.
அம்மா, அவியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
மூலிகை கஞ்சி இருக்குமா, வாங்கிக்கோங்க.